கார் என்னுடைய அனுபவங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. உங்கள் நீங்கள் கார் வச்சுக்கிற ஆளாக இருந்தாக்கா இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாருங்கள், இந்த பில்டிங் பார்க்கிங் பில்டிங்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் சைடில் நம்ம இன்ஜின் இருக்கிற மாதிரி போட்டாக்கா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னால் கார் இன்கேஸ் பேட்ரி எதுவும் டெட் ஆயிடுச்சுட்டாக்கா அது வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப சிரமம் போயிடும். அந்த விஷயத்தை தான் நானும் பண்ணிட்டேன். பண்ணதுனால ரொம்ப டயர்டாகி போச்சுங்க. நான் துபாயில் இருக்கும்போது கோல்ட் சூக் பார்க்கிங்கில் போட்டுட்டு நிற்கிறேன். திடீர்னு இது டெட் ஆகிடுச்சு. அதை கால் பண்ணி அவங்கள வர வைக்கிறதுக்குள்ளாட்டி ரெண்டே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பேட்டரியை வந்து செக் பண்ணார். செக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ பெர்சன்டேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இதை மாற்றுன்னு சொல்லிட்டாங்க. நானும் வேறு வழி இல்லை, சரி ஜம்பர் மாற்றிட்டு போயிடலான்னு நினச்சேன். ஜம்பர் போட்டு எடுத்துகிட்டு போயிடலான்னு நினச்சேன். அப்புறம் ஜீரோவில் இருக்குது, சில நேரங்களில் வந்துக்கிட்டு நின்று போயிடும் வண்டி அப்படின்றதுனால சரி நம்ம வந்து மாற்றலான்னு போனேன். அது பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் சார்ஜுங்க. நான் இந்த பேட்டரியுடைய காஸ்ட் வந்து two hundred twenty to two hundred sixty தான் விற்கிறாங்க மார்க்கெட்டில். ஆனால் அவங்க எனக்கு சார்ஜ் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி திரம்ஸ். நான் டயர்டாக இருந்ததுனால அதையெல்லாம் பற்றி நினைக்கலங்க. இது மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் இருந்துச்சுன்னாக்கா நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துக்கிட்டு இது பேட்டரி இது மாதிரி ஒரு இது போச்சுன்னு சொன்னாக்கா இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் நம்பி இருக்காதீங்க. உங்கள் பக்கத்தில் யார் பேட்டரி இது மாதிரி வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட சொல்லி டக்குன்னு வந்து சேஞ்ச் பண்ண சொன்னாக்கா உங்களுடைய காசும் சேவாகும், டைமும் சேவாகும். நான் இன்சூரன்ஸ் கம்பெனி கால் பண்ணி மண்டையெல்லாம் வலி வந்து தலை சுற்றி போச்சு. இது மாதிரி உங்களுடைய அனுபவங்களை நம்மளோட பகிருங்க. இது மாதிரி நீங்கள் அனுபவங்கள் பட்டிருக்கீங்களா? எந்த மாதிரி இடங்கள்ல இது மாதிரியான அனுபவங்கள் பட்டிருக்கீங்க? எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணாங்கிறத நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.